பேராயர் காட்ஃப்ரே நோபல் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். பேராயர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஜான் ஜெபராஜ் அப்படின்ற ஒரு பாஸ்டர் செய்த செயல்பாடு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கொந்தளிப்பையும் சர்ச்சையும் குலைக்கி இருக்கு. உண்மையா அப்படி பண்ணி இருப்பாருன்னு நீங்க நம்புறீங்களா?
அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்?
என்ன எப்படி சொல்றீங்க?
அப்படி என்ன சந்தேகம்? நெருப்பு இல்லாம புகை வருமா? அப்படி சும்மா இந்த இப்போ திமுக ஆட்சியில் அப்படி உள்ள வதந்தியெல்லாம் கொடுத்து கொளுத்திட முடியுமா?
நடந்திருக்குன்றீங்களா?
இங்க நடக்காம இப்படி செயலை எப்படி இது கண்ணு காது மூக்கெல்லாம் வைக்க முடியுமா?
இல்ல, ஊர்ல இருக்க எல்லா போதகர்களும் அவருக்கு சப்போர்ட் பண்றாங்க, காப்பாத்துறாங்க. இப்படி ஓப்பனா நீங்க நடக்காம அப்படின்றீங்க.
அதாவது ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே அவருடைய மனைவியை விட்டுட்டு, பெத்த பிள்ளையை விட்டுட்டு இன்னொரு குழந்தைய கிஸ் கொடுத்தது வெளியே வந்துச்சு.
ம் ம்
அவருக்கு கீழே அவரோட ஜாயிண்டா இன்னொரு அசிஸ்டண்டா ஒரு பாஸ்டர்னு ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. அவருடைய மனைவிகள்கிட்டலாம் தவறான முறையில் அணுகுனாருன்னு சொல்லி அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து இவரை அடித்து விரட்டி கதவு பிடிட்டாங்கன்னு தான் கேள்வி. ஏன்னா ஒரு 6 மாசமே அவர் அங்கே கோயம்புத்தூர்ல ஊழியம் செய்யலை, சபை நடத்தலை. இவர் எங்கே போயிட்டார்? செங்கோட்டைக்கு போயிட்டார். அவருடைய பிராட்டப் என்னன்னா இஸ்லாமிய சமூகத்திலேருந்து வந்திருக்கிறார்.
ம்
அதை பெருமையா சொன்னாரா அவதூறா சொன்னாரான்னு அவர்கிட்ட தான் கேட்கணும். என்கிட்ட முஸ்லீம் ரத்தம் ஓடுது, மண்டே உடைச்சு விடுவேன் அப்படின்னு ஆல்டர்ல நின்று பேசுறாரு. அதெல்லாம் சமூக வலைதளத்துல வந்துட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பார்க்கணும்னா, முதல் கோணல் முற்றும் கோணல். அதாவது கத்தோலிக்க திருச்சபை எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தத்தில் உலகத்துக்கே தலைமை ரோம் போப், அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரதம பேராயர், அப்புறம் பேராயர், அதுக்கப்புறம் அவங்களுக்கு கீழே உள்ள ஃபாதர்ஸ். இப்படிலாம் ஒரு கட்டுப்பாடு, ஒரு ஸ்தாபனம், ஒரு ஒழுங்க நிர்ணயம் பண்ணுறது. ஒரு பள்ளிக்கூடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா பிள்ளைகளுக்கு ஆசிரியர், ஆசிரியர்களை கண்காணிக்கிறதுக்கு ஹெச்எம், ஹெச்எம்க்கு மேலே ஒரு கரஸ்பாண்டன்ட். அப்போ தான் அந்த டிசிப்ளின் இருக்கும். அதே போல் CSI எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்களுக்கு ஒருத்தர் வந்து பைபிள் காலேஜ் படிக்க போகணுன்னா முதல்ல ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் அவர் கேட்டகிஸ்டாக ஒரு குருவானவர்கிட்ட சில காலங்கள் இருக்கணும். அவங்கள ரொம்ப கடினமாக அவங்கள வேலை வாங்கி அவங்கள கோபப்படுத்தி கோபப்படாமல் இருக்கிறாங்களா, சகிப்புத்தன்மையோடு இருக்காங்களான்னு சோதித்த பிறகு பைபிள் காலேஜுக்கு ஸ்பான்சர்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பைபிள் காலேஜ் பிடி டிகிரி 4 வருஷம் முடித்த பிறகு திரும்பவும் கேட்டகிஸ்டா உபதேசியாராக திரும்ப வருவாங்க. வந்த பிறகு திரும்பவும் அந்த ஒரு குருவானவர் கீழே காலை ஆராதனை நடத்த, இரவு ஆராதனை நடத்த வேலை வாங்குவாங்க. அதில் அவர் ஒழுக்கமாக ஒரு கட்டுப்பட்டு இருந்தால் அவருக்கு என்ன செய்வாங்க, அடுத்தது அறப்பட்டம் கொடுப்பாங்க. ஸ்டோலை வந்து இப்படி குறுக்க போடுறது அறப்பட்டம்.
அதுல கொஞ்ச நாள் வச்சு பார்ப்பாங்க, இவர் தேர்வாரா, இவர் ஒழுங்கா இருப்பாரா பார்த்த பிறகு முழு பட்டம் கொடுப்பாங்க. முழு பட்டம் கொடுத்தவரை ஒரு பெரிய திருச்சபையில கொண்டு உட்கார வைக்க மாட்டாங்க, ஒரு குட்டி கிராமத்துல கொண்டு போடுவாங்க. ஒரு குட்டி சர்ச்சில் கொண்டு போட்டு அந்த மக்கள் மத்தியில எப்படி செய்யறாருன்னு பார்ப்பாங்க. அதுல அவர் நல்ல திறமை வந்த பிறகு ஒரு பாஸ்டேட் சேர்மன், அதாவது குரு சேகரம்பாங்க, பாஸ்டேட் சேர்மன், ஒரு 8-10 சர்ச்சுக்கு ஒரு ஹெட்டா தூக்கி போடுவாங்க. அதுக்கப்புறம் சிட்டிக்குள்ள வருவார். அப்படி வந்துதான் அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, கிளர்ஜி செக்ரட்டரின்னு இருக்காங்க, குருவானவர்களுக்கெல்லாம் ஒரு தலைவர், அதுக்கப்புறம் குருவானவர்களுக்கெல்லாம் ஒரு உபதலைவர், அத்தனை குருவானவர்களும் போதகர்களுக்கும் ஒரு உபதலைவர், அதுக்கப்புறம் பிஷப். இவ்வளவு டிசிப்ளின். இதுல ஏதாவது தவறு செய்தால் திருச்சபை மக்கள் பிஷப்புக்கு நோட்டீஸ் எழுதிடுவாங்க. உடனே பிஷப்பு சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பாரு, உன் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க போறோம், உன் மேல இவ்வளவு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு என்று சொல்லி. அப்போ இப்படி ஜான் ஜெபராஜை யார் நியமித்தார்? ஜான் ஜெபராஜுக்கு தலைமைத்துவம் இருக்கிறதா? எப்படி இவர் ஊழியத்துக்கு வந்தார் என்று முதல்ல ஆராயணும். சரியா? இது அதனால நிறைய பேர் நினைக்காங்க இவரை வச்சு மொத்த கிறிஸ்டினும் அப்படிதான் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒரு இந்து சாமியார் எடுத்துக்கிடுங்க, அவருக்கு
இல்ல இத்தனை வருஷமா நீங்க இதை ஆராயலையா?
எத்தனை வருஷமா ஆரம்பமே பெரிய பெரிய 70 வயதை கடந்த பெரிய பெரிய வயதான போதகர்கள், சுவிசேஷகர்கள் இவரை கடிந்து கொண்டார்கள். இப்படி கூத்தாட்டம் போடக்கூடாது, புகை போடக்கூடாது, லைட்டிங் போடக்கூடாது, டான்ஸ் ஆடக்கூடாது, செக்ஷுவல் ஆக்ஷன் பண்றா நீ, அதெல்லாம் தவறுன்னு சொல்லி கண்டிச்சாங்க. கண்டிக்கும் போது போடா வெண்ண எங்க ஒய்யால
அவர் என்ன சொல்றாரு, உங்களுக்கெல்லாம் பொறாம, ஒரு சின்ன பையன் இந்த வயசுல இவ்வளவு பெருசா வந்துட்டானே.
ஏங்க, அதுக்கு தான் நீங்க இப்படி சொல்லிட்டீங்கல்ல, அதுக்கு தான் பைபிள் வார. சங்கீதம் 96:9 சொல்லியிருக்கு பாருங்க, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள். அதாவது கர்த்தரை தொழுது கொள்வதற்கு பரிசுத்த அலங்காரம் வேணும். புகை போட்டு டான்ஸ் ஆடி, சினிமா மாதிரி இப்படி டான்ஸ் ஆடி, செக்ஷுவல் ஆக்ஷன் பண்ணி விசில் அடிச்சு இப்படி எங்கேயுமே கொடுக்கல. நம்ம தெய்வம் பரிசுத்தம் உள்ள தெய்வம். அப்ப இதை ஆராதிக்கிறதுக்கு பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும்.
இல்ல என்னதான் இருந்தாலும் அவருக்கு இருந்த ரீச் உங்களுக்கு இருந்ததா? உங்க யாருக்கும் இல்ல.
இல்லைங்க, ஏங்க நான் சொல்றேன் கேளுங்க.
அவருக்கு மேல அவருக்கு
அவர் என்ன சொல்றாரு, எனக்கு போட்டியே விஜய் அஜித்துங்கிறாரு. விஜய்க்கும் அஜித்துக்கும் தான் எனக்கு போட்டி. அப்ப இது ஊழியத்துக்கு எனக்கு எங்களே போட்டிக்கு எடுக்கிறாரு. சினிமாக்காரங்களெல்லாம் இதுல மெர்ஜி பண்றாரு. விஜய்க்கும் அஜித்துக்கும் தான் எனக்கு காம்படிட்டர் அப்படின்னு சொன்னா ஒரு பாஸ்டர்னு சொல்றீங்க நீங்க தான், நாங்களும் பாஸ்டர்னு சொல்ல. அவர் மேடையில இருந்து விஜய் அஜித்தை தான் நான் காம்படிட்டரா வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா சினிமா பாடல்கள் மெற்றை எடுத்து அப்படி இவரு கன்வர்ஷன் பண்றாரு. அப்போ மைண்டுக்குள்ள ஃபுல்லா சினிமா தான் ஓடும். அவர் பேசுற வார்த்தை பாருங்க, மண்டே உடைச்சு விடுவேன் ஆல்டர்ல இருந்து. இப்படி நிறைய வார்த்தை. அது மாத்திரம் இல்ல, இந்த பாருங்க, நம்ம ஊழியெல்லாம் வேற மாதிரி ஊழியம், வேற மாதிரி ப்ரோ, நாங்க இப்ப வேற மாதிரி ப்ரோன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, ஜெட் பிளைன் வாங்க போறோம், எல்லாரும் உங்க புருஷன்ட்டெல்லாம் ஒன்றும் கேட்கக்கூடாது. கழுத்துல கிடக்கா பையில போடு, கழுத்துல கிடக்கா பையில போடு, ஒண்ணுமே இல்லையா செக் எழுதி பையில போடு, அதுவும் இல்லையா நீனே பைக்கில் விழுந்துரு. இப்படி உங்க கத்தோலிக்கத்துல சொல்லியிருக்காங்களா? எங்க CSI லயோ மெத்தடிஸ்ட்லயோ லுத்தரன்லயோ வேற எந்த பெட்டிக்கா சொல்லியிருக்காங்களா? சொல்லுங்க. ஆரம்பம் ஃபர்ஸ்ட், வெரி ஃபர்ஸ்ட் இதை என்கரேஜ் பண்ணது யாருன்னா அவரை தான் நீங்க தண்டிக்கணும். இவரை உருவாகும் போது இவரை தூக்கி ஏந்தி விட்டது யாருன்னா Bengaluru ல ag church பாஸ்டர், அவர் பேரு Paul thangaiah. இவர் தான் இவரை அதிகமா கிறிஸ்தவத்துக்கு கேவலப்படுவதற்கு மூலகர்த்தா அவர் தான். இன்னைக்கு இவர் உள்ள போயிருவாரு, ஆனா கிறிஸ்தவன் ஆறுது, அதுக்கு காரணம் சப்போர்ட்டர் வந்து Paul thangaiah. இவர் தான் அவர் என்ன ரொம்ப தூக்கி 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 கொண்டு போய் இவருக்கு ஒரு பார்ட்னர் ஒருத்தர் இருக்காரு, டிஜோ தாமஸ்ன்னு, இவர் கேரளால. இவங்க ரெண்டு பேர். அப்புறம் மதுரையில இன்னொருத்தர் இருக்காரு, அவரு ஜஸ்டின். இவங்க மூணு பேரும் சேர்ந்து நிறைய தில்லுமுழுகள் பண்ணாங்க. இந்த ஒரு சினிமா படம்லாம் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க, அது டிரான்ஸ் அப்படின்னு சொல்லி. அதுல எப்படிலாம் காட்டுறானோ அதே போல இவங்க பிராக்டிக்கலா செஞ்சாங்க. இவ பாருங்க, தண்ணீர் திராட்சரசம். அது ஆண்டவர் இயேசு ஒரு முதல்ல கானா ஊருக்கு போகும்பொழுது அங்க ஒரு குறைவு வருது. அப்போ அவங்க தாயார் வந்து சொல்றாங்க, திராட்சரசம் குறைபட்டோடனே நீங்க ஒண்ணும் செய்யுங்க, நீங்க வேலைக்காரங்கன்னு சொல்லி தண்ணி அந்த 6 கற்சாடியில நிரப்புங்கன்னு சொல்றாரு. அதை பந்தியில பரிமாறுங்கன்னு சொல்றாரு. முதல் முதல் அவருக்கு அற்புதம் நடக்குது. அது அன்றைக்கு. இன்றைக்கு அதை மக்கள் மத்தியில சொல்லி தண்ணியை குடிக்கிற மாதிரி காட்டிட்டு பாருங்க, தண்ணி தான் என்ன திராட்சரசம் ஆயிட்டு சொல்லி இவங்க ஆக்ஷன் யாரு, Paul thangaiah அதுல இன்க்ளூடடு. அது மாத்திரமல்ல, இந்த டிஜோ தாமஸ் இவர் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, இப்போ என்ன பாரு, அந்த கலர் ஷர்ட் பிடிக்கல எலும்பு, உனக்கு 7 லட்சம் கடன் இருந்துச்சுல, இப்ப பாரு உன் அக்கௌண்ட் நம்பர் பாரு, உன் அக்கௌண்ட்ல 7 லட்சம் விழுந்துட்டுமாங்க. அவனும் இவன் ஆளுதான். அந்த குடுமி வச்சு ஒருத்தர் இதெல்லாம் நிறைய ரவுண்ட் பண்ணிலாம் காட்டிட்டாங்க ஆரம்பத்துல, எல்லாமே செட்டிங்ஸ். இப்படி பண்ணி மக்கள் வந்து என்ன பார்த்துக்கலாம், மக்கள் வந்து கவர்ச்சிக்கும் ஏமாற்றத்துக்கும் குறுக்கு வழியில பணக்காரராக ஆசைப்படுறாங்க. இதை இவங்க வந்து ஆதாய தொழிலா வைத்து இப்படிப்பட்ட ஏமாளிகள்கிட்ட வந்து பிடுங்குறாங்க. சரியா? இதுல மெயின் பார்ட். அது மாதிரி திருநெல்வேலியில ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, ஜோசப் ஜார்ஜ்னு. அவரு வருஷத்துக்கு ஒருக்கா பேரின்ப பெருவிழான்னு பாளையங்கோட்டையில் நடத்துவார். இது கிட்டத்தட்ட 34வது நினைக்கிறேன். அதுல இவரை கூப்பிட்டு ஹைலைட் பண்ணார், உயர்த்தினாங்க. அப்போ அந்த பக்கம் எல்லாரும் இவரை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படி பலர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சு, அதாவது உங்களுக்கு வந்து பார்ப்பதற்கு அழகும், சாப்பிடுவதற்கு தித்திப்பும், இச்சிக்கிறதற்கு ஏற்றா இருக்குன்னு சொல்லி ஏவாள்கிட்ட என்னது ஆண்டவர் சொன்ன, இந்த பழத்தை நீ சாப்பிடக்கூடாது, மற்ற எல்லா விருட்சத்தையும் சாப்பிடு. அப்போ அவ பாருங்க, பார்ப்பதற்கு அழகா இருக்கு, அதை விரும்பி சாப்பிடுறதுக்கு இச்சிக்கிறதுக்கு ஏதுவா இருக்கிற மாதிரி இவனுடைய dress code, slim shirt, pant, actions, lightings, shoe போட்டுறது. இப்படி நீங்க கேத்தலிக்கு, உங்க திருச்சபையில் அப்படி நடந்திருக்குதா? ஆல்டர்ல கிடந்து இப்படி இப்படி ஆடுவாங்களா?
அதாவது அசிங்கமா அந்த பாடியை செக்ஷுவல் ஆக்ஷன்லாம் பண்ணி சபையில எல்லாம் வாலிப பிள்ளைங்க, அதுகளுக்கு என்ன தெரியும்? அப்போ அவங்கள மிஸ்கைட் பண்றாங்க. மிஸ்கைட் பண்ணி இன்னைக்கு கர்த்தர் தான் இந்த இதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. நீங்க மனுஷன் கொண்டு வரல. பல நாள் கள்ளன் ஒரு நாள் அகப்படுவான்.
நீங்கெல்லாம் உங்களை போன்றவர்கள்லாம் காத்துக்கிட்டு இருந்தீங்களோ அது மாதிரி?
நாங்க எங்க கிறிஸ்டியானிட்டி அழிஞ்சிட்டு இருக்கேன், கேவலப்படுதுங்க. மார்ஷல், நீங்க கிறிஸ்தவங்க தானே, உங்களுக்கு கேவலமா இல்லையா? புறஜாதி மக்கள் மத்தியில இப்படி கிறிஸ்தவன் ஆறுதுன்னு உங்களுக்கு வருத்தமா இல்லையா? இதுக்கு 2 பேரும் முட்டு கொடுக்காங்க பாருங்க. அவங்கெல்லாம் அவங்கள நினைச்சா எனக்கு அளவான்னு தெரியல.
இல்ல, இது இன்னொரு இதுன்னா போன வருஷம் ஜூன் மாசம் நடந்திருக்கலாம். இத்தனை மாசமா ஏன் வெளியில வராம இருந்தது?
நான் சொல்றேன் கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க.
பொய் புகாருன்றாங்க.
இது ஒன்றும் நடக்கல, நூற்றுக்கணக்காக நடந்திருக்கும்.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, எல்லாரும் வெளியே வர மாட்டாங்க, கம்ப்ளைண்ட் கொண்டு வர மாட்டாங்க. இப்போ இந்த பொண்ணு வந்து இந்த ரீமாவா அந்த மனைவியுடைய அப்பாவுடைய தம்பி தான் அந்த ஹோம் நடத்துறாராம். இவருடைய மனைவியுடைய தம்பியும் இந்த பாவத்துல இருக்காருன்னு சொல்றாங்க. விசாரிச்சு பாருங்க. ஜான் ஜெபராஜுடைய மனைவிக்கு தம்பி மச்சினேன், அவரும் இந்த மாதிரி இந்த பிள்ளைகள் எல்லாம் சீண்டிட்டு இருந்திருக்காருன்னு சொல்லி இது காவல்துறை கவனத்தில் எடுக்கட்டு. அப்போ இவரு அந்த ஹோம்ல வந்து அனாதை பிள்ளைங்க, அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க, யார்கிட்ட போய் சொல்லுவாங்க சொல்லுங்க? எப்படி சொல்லுவாங்க? சரி, அப்பா அம்மாவே இருக்கட்டுமே, அந்த பிள்ளைகள் இந்த மாதிரி தவறான பாவத்துக்குள்ள தள்ளப்பட்டாங்கன்னா பெற்றோர்கிட்ட போய் சொல்ல முடியுமா? அண்ணன் தம்பிகிட்ட போய் சொல்ல முடியுமா? சொல்லுங்க. இதுல வந்து எக்ஸ்ட்ரீம் இது என்ன நடந்துச்சுன்னா, CSIயோ இல்ல ECA திருச்சபையுடைய போதகருடைய மனைவிட்ட போய் இந்த பிள்ளை போய் பெந்தேகோஸ்துல இருந்து வெளியே போயிடுச்சு. இங்க அசிங்கம் நடக்குது, போய் இதை அழுது போய் கதறி சொல்லியிருக்குது. சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு தான் நான் கிரேட் சொன்னோம். அவங்க தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. 5 மாசம் முன்னாடி நடந்த சம்பவம் வெளியே சொல்ல முடியல. அப்போ இவங்க ஒரு ரிட்ரீட் நடத்திருக்காங்க. ரிட்ரீட் நடத்தும் போது யாரெல்லாம் பாவம் செஞ்சீங்களோ அவங்கெல்லாம் ஆண்டுட்டு ஒப்பு கொடுங்க போது இந்த பிள்ளை ஏங்கி ஏங்கி அழுதான். அது மனசுல குத்தப்பட்டு ஏங்கி அழுது. அப்போ அந்த அம்மா கேட்குறாங்க, ஒரு குருவானவருடைய மனைவி கேட்குறாங்க, என்னம்மா அழுற, என்ன என்னங்கும் போது, இப்படி நான் இப்படி ஜான் ஜெபராஜ் என்ன தவறா நடத்திட்டாரு, இப்படிதான் வருது. அந்த பிள்ளை மனசுல குத்தப்பட்டு அழுது. அழுதும் போது இந்த அம்மாட்ட வந்து சொல்றது. சொன்ன உடனே இந்த அம்மா செஞ்ச புண்ணியம் தான் இந்த ஓட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு இந்த அம்மா செய்த புண்ணியம் தான். இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த குருவானுடைய மனைவி ஸ்டேஷன்ல கூட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒரு அனாதை பிள்ளைங்க, அப்பா அம்மா இல்லாத பிள்ளை எப்படிங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்? இன்னைக்கு ஸ்டேஷனுக்கு எல்லாரும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்களா? அவங்களுடைய எதிர்காலம் என்ன? வெளியே சொன்னா எவ்வளவு கேவலம் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில. இதெல்லாம் கேளுங்க, இது ஒண்ணு கிடையாதுங்க. இவ கண்டிப்பா கவர்ச்சி. இவ்வளவு பிள்ளைகள் கூத்தாட்டம் போடும்போது கண்டிப்பா அந்த கவர்ச்சி வலையில உளதான் செய்வாங்க. Female attract male, male attract female. இது வந்து ஒரு ஜெனட்டிக். இது கிறிஸ்டியனுக்கு, முஸ்லீமுக்கு, நாத்திகருக்குலாம் கிடையாது. மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் male attract female, female attract male. அதனால உங்க கத்தோலிக்கத்துல இதே போல அங்கி போடுறாங்க. எதுக்கு? உடல் உருவங்களை வெளியே காட்டக்கூடாதுக்கு தான். அவங்க நன்ஸ் போடுறாங்க, டோட்டலா முக்காடு போட்டு இங்க வரைக்கும் ட்ரெஸ் போடுறாங்க. எதுக்கு? பாடியில உள்ள உருவங்களை, அடையாளங்களை வெளியே தெரியக்கூடாது, எதிர்ப்பாளருக்கு கவர்ச்சியை கொடுக்கக்கூடாது. இப்போ எதுக்காக நம்ம பேண்ட் ஷர்ட் போட்டு இது போடுறோம்? நம்ம ஸ்டைல் வெளியே தெரியக்கூடாது.
புரியுதா உங்களுக்கு? அப்போ அந்த ஆண்டவரை பற்றி போதிக்கும் போது ஒரு பீடத்துல ஏறி நின்று பிரசங்கம் பண்ணும் பொழுது அவங்க சிந்தை இயேசுவை மாத்திரம் நோக்கி பார்க்கணும். இந்த பாஸ்டருடைய அலங்காரம், டான்ஸு, ஆட்டம் பாட்டம், விசிலு இதுகிட்ட போகும்போது ஆண்டவர்கிட்ட டைவர்ஷன் ஆயிருங்க, கான்சன்ட்ரேஷன் சதறிடும். ஒன்றும் இல்லை, நீங்க இந்த ஜார்ஜ் கதீட்ரல்ல போய் நீங்க உட்கார்ந்து பாருங்க, அந்த பிரசன்ஸை நீங்க உணர்ந்து பாருங்க, ஒரு தெய்வீகம் இருக்கும். அதே போல உங்க கேத்தலிக் சர்ச்சில் போங்க, ஆராதனை எப்படி இருக்கும்? ஒரு தெய்வீகம் இருக்கும். இருக்குமா இல்லையா?
இவர் சொல்றது நாங்க இளைஞர்களை எல்லாம் கவர்றதுக்காக.
இப்ப என்ன செஞ்சாங்க? இளைஞரை கவர்ந்து கற்பழிச்சிருக்காங்க. அதான் நடந்திருக்கு. அதாவது சட்ட திட்டத்தை மீறினாலே இதுதான். பாருங்க, இது இன்னொரு வசனத்தை சொல்றேன் பாருங்க, சங்கீதம் 2ல பாருங்க, பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். களி கூற சொல்றாரு கடவுள். அத பயத்தோடு செய்யுங்க, நடுக்கத்தோடு செய்யுங்க. எல்லாம் வல்ல இறைவன் முன்னாடி
இல்ல இந்த ஜான் ஜெபராஜ் போன்றவர்களை எல்லாம் கட்டுப்படுத்த முடியாதா உங்களால?
கட்டுப்படுத்துறதுக்கு கர்த்தர் ஆரம்பிச்சிட்டார்ல.
இல்ல நீங்க கிறிஸ்டியன் பிஷப்ஸா அந்த
எப்படிங்க அவர் தனிப்பட்ட ஆளுங்க, அவர் யாரு ஊழியர்னு யாரு சொன்னா?
கிறிஸ்தவ மக்களும் இப்படி நம்பி போய் ஏமாந்துடுறாங்க.
எங்க மக்களுக்கு வந்து கவர்ச்சி நல்லா புரிஞ்சிருங்க, கவர்ச்சி. அவருக்கு நல்ல ஒரு திறமை என்னன்னா பாட்டு பாடுற டேலண்ட், இசை மீட்டக்கூடிய டேலண்ட், அவரே லிரிக்ஸ் எழுதக்கூடிய டேலண்ட். இது உண்மையாவே சிறப்பாக தான் இருக்கு. அதுல நான் மாற்றுக்கருத்து சொல்லவே மாட்டேன். திறமை இருக்கு, அதை மிஸ்யூஸ் பண்றப்ப ஆண்டவருக்காக உபயோகப்படுத்தாம சுயநலத்துக்காக உபயோகப்படுத்துறாங்க. அதனால அந்த அந்த பாட்டெல்லாம் கேளுங்க, அவர் பாடின பாட்டெல்லாம் கேளுங்க, உண்மையாவே ரசிக்கத்தக்க ஒரு இருதயத்தை உடைக்கத்தக்கவர் இருக்கும். அதுல மாற்றுக்கருத்து சொல்லியேனா. ஆனா இதை அதாவது ஒரு மீனை பிடிக்கிறதுக்கு ஒரு பிரெட்டு இல்லை குட்டி மீனை வச்சு உள்ள போடுவாங்களா, அதே மாதிரி இது ஒரு துடுப்பா யூஸ் பண்ணிக்கிட்டாப்புல. இது ஆண்டவருடைய நாம மகிமைக்காக செயல்படுத்தாம அவருடைய சுய லாபத்துக்காக. எங்க ஒருத்தர் வந்து தான் ஒரு பாஸ்டர், 4 பேருக்கு முன்மாதிரி இருக்கவங்க, மனைவியை பிரிஞ்சு ஒரு பெத்த பிள்ளை வளர்த்த பிள்ளையை பிரிஞ்சு தனியா போயிட்டு இன்னொரு பிள்ளையை கிஸ் கொடுத்தா யாருக்கும் ஒத்துக்குவா? இது ரோல் மாடலா?
டைவர்ஸ் வரைக்கும் போகுதுன்றாரு.
எதுக்கா அப்படி ஒளி தொட்டு பேரு? அதாவது வேதத்துல ஒரே ஒரு காரியத்துக்கு தான் டைவர்ஸ்க்கு போகலாம். அது வந்து பாஸ்டருக்கு இல்லை, விசுவாசிக்கு. விபச்சார முகாந்திரத்துல கையை மையுமாய் பிடிபட்டாள், செக்ஷுவல்ல கண்ணு ஆதாரத்தோட கை மையமா பிடிபட்டா அவளை விட்டு பிரிந்திருக்கலாம், மறுமணம் செய்யக்கூடாது. நல்ல பைபிள் எடுத்து வாசிச்சு பாருங்க, இயேசு சொல்றாரு கேளுங்க.
இல்ல நேத்து நான் பேட்டி எடுத்த ஒரு பேராயர் சொல்றாரு, குணசேகரன் சாமுவேல்.
விபச்சார முகாந்திரத்துல
அவர் என்ன சொல்றாருன்னா, அது அவர் பர்சனல் லைஃப் சார், அது அவருடைய சபை சார், நீங்க எப்படி கேள்வி கேட்கலான்றாரு.
ஏங்க நீங்க அவர்கிட்ட போய் பேட்டி கேட்டதே தப்பு. ஏங்க அவர் தானே பிஜேபி எல்லாம் தூக்கி பேசிட்டு இருந்தாரு, அவர் தானே. அவர்கிட்ட போய் நீங்க கேட்கலாமா முதல்ல? நீங்க என்ன கேட்டுக்கணும், சென்னை பேராயிட்ட கேட்டுக்கணும், மயிலை பேராயிட்ட போய் கேட்டுக்கணும். நீங்க எவர்கிட்டயே போய் கேட்டீங்கன்னா அதாவது நான் என்ன சொல்றேன் கேளுங்க, பைபிளை தான் நீங்க ஃபாலோ பண்ணுங்க.
இல்ல அவங்க
நான் பைபிளை வச்சு தான் பேசுறேன், பைபிளை வச்சு தான் உங்கள்கிட்ட பேசுறேன். நான் என் சுய சரிதையே தான் சொல்றேன். நடுக்கத்துடனே களி கூறுங்கள், பயத்துடனே ஆண்டவரை சேவிங்க. அதே போல 150ஆம் சங்கீதத்தை படுத்து பாத்தீங்கன்னா அதுல என்ன சொல்றாரு? நீங்க யாழோடும் தீங்குழலோடும் ஓசையுள்ள கைத்தாளத்தோடும் வீணையோடும் தம்புரோடும் ஆண்டவரை துதியுங்கள். பேரோசையுள்ள கைத்தாளத்தோடு ஆண்டவரை துதியுங்கள். என்ன ஆனா அதுலயும் ஒரு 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 என்ன சொல்றாரு, ஒரு நடுக்கம், ஒரு பயம் வேண்டும்.
இல்ல பல மக்கள் இந்த காலகட்டத்துல கிறிஸ்தவத்தை தழுவுற மாதிரி தெரியுது. வெகு விரைவாக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிற மதமா கிறிஸ்தவமா இருக்கு. ஆனா இது போன்ற செயல்பாடுகள்லாம் அதை தாண்டி கொஞ்சம் பெரிய பாதிப்பு கொண்டு.
இப்போ கேளுங்க, அதுல இப்ப கர்த்தர் வந்து ஜீவனுள்ள தேவன் என்பதை இதுல இந்த விஷயத்தின் மூலம் நிரூபித்துக்க. ஒரு மனுஷன் சொன்னாலும் இவர் அடங்க மாட்டார். ஒரு மனுஷனும் அடக்க முடியாது. ஏன்னா இவர் நம்பி ஒரு கூட்டம் போகுது, கையில சில்லற பணம் பெருகுது. ஒரு மனுஷனும் அடக்க முடியாது. கர்த்தரே இதை செய்கிறார். அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
இல்ல அவரு சொல்றாரு, அவர் கூட இருந்த அசோசியேட் பாஸ்டர் ஒருத்தர் இருந்தாரு, அவர் என்ன நம்பி பழி வாங்கிட்டாரு, என்ன நம்ப வச்சு கழுத்தறந்துட்டான்.
ஆமா ஏங்க, அவரு ஒரு ஆடியோ வெளியிட்டான், கேட்டீங்களா? அதுல என்ன சொன்னாரு?
அவருடைய தலைமுறை பார்க்கும் இதுக்கான விளைவு.
இல்ல அதுல என்ன சொல்றாரு, நான் விழுந்துட்டேன், அதுக்காக இதை வச்சு நீ என்ன வந்து படுகுழிக்குள்ள தள்ளிட்டியே. இது இவர் சொன்னது சரியா, அவர் சொன்னது சரியா? படுகுழிக்குள்ள தள்ளிட்டியேன்னு சொல்லி அதை மூடி மரங்கிறாரு. ஏன் நிர்வாணத்தை வெளியே கொண்டு வந்துட்டியே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பைபிள் ஒரு வசனம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? நீ ஒளிப்பிடத்தில் செய்கிறதை நான் வெளி உலகத்துக்கு கொண்டு வருவேன்னு ஆண்டவர் சொல்றாருங்க. நீ ஒளிப்படத்துல பாவம் செய்யறதை நான் வெளியே கொண்டு வருவேன். அன்னைக்கு அவர் அவருடைய அசோசியேட்டை வச்சு வெளியே கொண்டு வந்துட்டாரு. எங்க நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, எந்த மனைவிக்கும் தாம் புருஷனை பங்கு போட்டு கொடுக்க யாருக்கும் விருப்பம் இருக்காது. அந்த லேடி வந்து இவருடைய மனைவி எவ்வளவோ தன்னை கட்டுப்படுத்தி பார்த்துருக்கு. இந்த கதைலாம் அவங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? இந்த சின்ன பிள்ளைகளோட போய் தகாத உறவு பண்ணலாம் அவங்க ஒய்ஃபுக்கு தெரிதாம வெளியே சொல்ல முடியாது. எல்லாத்தையும் வெளியே சொல்லிட முடியுமா? தான் வாழ்க்கை இருக்கு, தனக்கு ஒரு பிள்ளை இருக்கு, எப்படியாவது இந்த ஆளை சரிப்படுத்திடலாமான்னு சொல்லி இவங்க எல்லாம் அவங்களுக்கு நெருங்கிய வட்டத்துல சொல்லியிருக்கிறாங்க. அது வெளியே எக்ஸ்போஸ் பண்ணல. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல ஆண்டவர் கிரியை செய்யறார். இப்ப பாருங்க, தான் மனைவியை விட்டு பிரிஞ்சாச்சு, அங்க கோயம்புத்தூர்ல சர்ச்சை இழுத்து மூடியாச்சு. உடனே இவருக்கு பார்ட்னர் யாரு, அந்த ஃப்ரெண்டு ஜஸ்டின் மதுரைக்காரு, அவரு போய் அங்க ஒரு கடையை ஆரம்பிச்சாரு. அது சர்ச்சின்னு சொல்ல முடியாது, கடை. அங்க ஒரு கடை, இங்க ஒருத்தன் கடையை காலி பண்ணிட்டான். அப்ப அங்க உள்ள கஸ்டமர் இருப்பாங்க, அவங்கள வலையில இழுக்கிறதுக்கு இவரு போய் ஒரு கடையை ஆரம்பிக்காரு. அது உங்க பாஷையில சர்ச்சா இருக்கலாம், இதா இருக்கலாம், நான் கடைன்னு சொல்றேன். ஏன்னா ரெண்டு கல்லனும் ஒன்னா சேர்ந்து அங்க கடையை ஆரம்பிச்சிட்டான். இந்த நேரத்துல இந்த பையன் என்ன பண்றான், 5000 ரூபாய் டிக்கெட் போட்டு எங்கேயோ நம்ம சென்னையில அடுத்த மாசம் மே மாசம் ஒரு ஏதோ ஒரு ப்ரோக்ராம், சாங் ப்ரோக்ராம் ஏதோ நடத்துக்கு எல்லா டிக்கெட்லாம் அடிச்சாச்சு. ஆண்டவர் இதெல்லாம் அறிந்து இன்னும் இவன் திருந்தல, இவன் எப்படியாவது எழும்பி வரணும்னு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லி முட்டுக்கட்டையே போட்டிருக்கிறாரு.
இன்னைக்கு மனுஷனால அந்த ப்ரோக்ராமை தடை பண்ண முடியாது. இனி நடத்துவாரா? இப்ப லுக் அவுட் நோட்டீஸ் வந்தாச்சுன்னு இன்னைக்கு நான் செய்தியில பாக்குறேன்.
ம்.
ஒருத்தர் சொல்றாங்க போலீஸ் கஸ்டடியில தான் இருக்காரு, பிடிச்சிட்டாங்க. தமிழ்நாடு போலீஸ் தப்ப முடியுமாங்க? இதுல யாராவது நம்மளுடைய ஊழியக்காரங்க பெரிய அளவுல முதலமைச்சர் நமக்கு கிறிஸ்டியானிட்டிக்கு சிறுபான்மைக்கு பாதுகாப்பா இருப்பான்னு சொல்லி இவனுக்கு உதவி செஞ்சிடக்கூடாது. சட்டம் தான் கடமை செய்யட்டு. அவர் தப்பு செய்யலைன்னா ப்ரூவ் பண்ணிட்டு. இன்னைக்கு உங்க வீட்டுல ஒரு குழந்தைக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்க பார்த்துட்டு சும்மா இருப்பீங்களா?
இல்ல, இன்னும் நிரூபிக்கப்படல. அது குற்றம் சாட்டி இருக்காங்க, வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
ஏங்க நிரூபிக்க எப்படிங்க வர? ஏங்க யாரு யாரு நிரூபிக்க எப்படிங்க? இதை போய் எப்படி நிரூபிப்பீங்க? இதை போய் எப்படி இருப்பீங்க?
அவர் வந்து விளக்கம் கொடுக்கணும்ல.
ஏ ஐயோ ஐயோ, இந்த பாருங்க, நம்ம இந்திய சட்டம்லாம் திருத்திட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? 18 வயசுக்கு மேல ரெண்டு பேரும் இருப்பாளரும் யார் கூடயும் எங்கனாலும் போகலாம், இரண்டு பேரும் சம்மதித்தால். கவனிச்சுக்கிடுங்க, 18 வயசு கீழே அந்த குழந்தையே சம்மதித்தாலும் அது குற்றம். நல்லா புரியுதா உங்களுக்கு? அதே நேரத்துல இப்போ வந்து சமீபத்துல ஒரு மெரினா கடற்கரையில ஒரு லவ்வர்ஸ் போய் இருந்திருக்காங்க. அப்போ போலீஸ் வந்து நீ யார் கணவன் மனைவியா, உங்க உறவு முறை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது இவ வந்து பேட்டி கொடுத்துட்டா. கொடுத்த உடனே பெரிய அதிகாரி டிஐஜியா யாருன்னு தெரியல, அவர் வந்து வார்ன் பண்றாரு அந்த போலீஸை, நீங்க மெரினா கடற்கரைக்கு போனீங்கன்னா கப்புள்ஸை போய் நீ உறவு முறைலாம் கேட்கக்கூடாது. 18 இயர்ஸ் கிராஸ் பண்ணிட்டாங்களா அவங்க யாரா இருந்தாலும் அவங்க அக்செப்ட் பண்ணா நீ தடுக்கக்கூடாது. ஏன்னா இது இந்திய அரசு சட்டமே மாத்தியாச்சு. அதே நேரத்தில் ஒரு பெண்ணை விரும்பாதபடி வன்புணர்ச்சி செய்தால் தூக்கு தண்டனை கொடுக்கலான்னு போட்டிருக்காங்க. இப்ப சட்டத்தை திருத்திருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? விரும்பி போனா தப்பு கிடையாது, ஆனா விரும்பாம போனா தூக்கு தண்டனை. இதுக்கு எவிடன்ஸ் என்ன எடுப்பீங்க? அந்த பிள்ளை தான் சாட்சி, வேற ஒண்ணுமே கிடையாது. இதுக்கு என்ன எவிடன்ஸ் எடுப்பீங்க? இந்த பாலியல் சீண்டல்ல நீங்க என்ன எவிடன்ஸ் எடுத்துருவீங்க? ஒரு பெண்ணு போய் தன்னால சொல்லிட முடியுமா? அது ஒரு 17 வயசு குழந்தை போய் பொய் சொல்லுமா?
ம். இந்த சம்பவம் உங்களுடைய கிறிஸ்தவத்தின் மத்தியில என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு? எப்படி?
எல்லாரும் உண்மையாவே மன வேதனைப்படுறாங்க. இந்த ஒரு சனியனால மொத்த கிறிஸ்தவமும் இயேசுவும் சேர்ந்து மொத்தத்துல இந்த தமிழ்நாட்டுல இந்தியாவுல தூசிக்கப்படுதுன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க உண்மையாகவே.
ஆனா சில பேர் சப்போர்ட் பண்றாங்களே அவருக்கு.
ஏங்க ஏதோ என்ன ஒன்று ரெண்டு நீங்க சொல்லி ஏதோ ஊழியக்காரங்க, நீங்க இவர் ஒன்று சொன்னீங்க, அப்புறம் இன்னொன்று
இன்னும் சில பேர்
எங்க எத்தனை பேருங்க? யார் இந்த ஒரு பேருன்னு ஏங்க அது வந்து அவங்களுடைய ஃபேன்ஸ்.
Facebookல Instagramல எல்லாம் போடுறாங்க.
மற்றபடி எந்த ஊழியக்காரங்க பெருசாக சப்போர்ட் பண்ணிருக்காங்க.
ம்.
அதாவது என்கிட்ட ஒருத்தர் சொன்னாங்க, ஒரு ஊழியக்காரர் இப்படி சப்போர்ட் பண்றாரு, எந்த மனுஷன் பாவம் செய்யல, எல்லாரும் தான் பாவம் செய்யறாங்க, உண்மைதான். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்துல கண்ணீர் வடித்து அந்த பிழையிலிருந்து வெளியே வரணும். தாவீதான் ஆண்டவர் சொன்னார், என் இருதயத்திற்கு ஏற்றவன்னாரு. அந்த தாவீதான் ஒரு பெண் ஸ்நானம் பண்ணும்போது கண்டு இச்சித்து அவளை கூப்பிட்டு விபச்சாரம் பண்ணி அந்த லேடி கன்சீவ் ஆகி அதை வெளியே மறைக்கிறதுக்காக அவருடைய கணவரை வந்து வீட்டோட வாழ சொல்லி போர்ல இருந்து கூட்டிட்டு வந்து அவன் இருக்க மாட்டேன், என் தேசமே அழிய போது, நான் எப்படி என் மனைவியோட சந்தோஷமா இருப்பேன்னு சொல்ல, உனக்கு இவன் கையில சீட்டு எழுதி கொடுத்து உன் தளபதியை கொடு, இந்த கடிதத்தை கொடுங்கிறாரு. என்ன சொல்றான்? போர் மும்முரமா இருக்கும்போது இவனை உள்ள விட்டு கொண்டு இருக்கங்கிறாரு. அப்போ உரியாவை கொன்னாச்சு, பத்சேபால்கிட்ட விபச்சாரம் பண்ணியாச்சு, பிள்ளை உண்டாயாச்சு. இப்போ இவரே அதை கட்டிக்கிட்டாரு. ஏன் ராஜா தாவீது ராஜா கட்டிக்கிட்டாரு. கெட்டின பிறகு ஆண்டவர் விட்டாரா? விட்டுட்டாரோ? அவனை வார்ன் பண்ணி அந்த பிள்ளையை அடிப்பேன்னு சொன்னார். சொல்லி அவன் தலைக்கு என்ன தேய்க்காம உபவாசம் இருந்து கண்ணீரோடு ஜெபிக்க, ஆண்டவரே என் பாவத்தை மன்னியும், எப்படியாவது என் குழந்தைய காப்பாத்திரோன்னு சொல்றான். கேட்கவே இல்லையே. தாவீது வழி அந்த உரியாவுக்கு பிறந்த குழந்தையை அடித்தார். அப்ப தண்டனைங்கிறது உண்டு, நம்ம கொடுக்கணும்னு தேவையில்லை, கர்த்தர் கொடுப்பார்.
ம்.
அவ்வளோ பெரிய தேவனுடைய. அதுக்கப்புறம் அவன் இந்த தவறு செய்த எங்கேயா நீங்க பாத்தீங்களா? எங்கேயாவது சப்ஜெக்ட் இருக்கா பைபிள்ல? தாவீது திரும்ப ஏதாவது விபச்சாரம் பண்ணான்னு எங்கேயா இருக்குதா? அதனால மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவருக்குமே இடரல்கள் வரும். ஆனால் இடரல்களை கொடுக்கிறவனுக்கு ஐயோங்கிறார். இப்போ நான் என்ன சொல்றேன், ஜான் ஜெபராஜ் தனக்குத்தானே அழிந்து போனா பரவாயில்லைங்க, என்னனையும் போறான், அவனுக்கும் கடவுளுக்குள்ள காரியம். ஆனால் இந்த ஜான் ஜெபராஜ் மூலம் லட்சக்கணக்கான இளைஞர்கள் நரகத்துக்கு நேராக தள்ளப்படுகிறாங்க. இதுக்கு தான் நானும் ஆதங்கப்படுறேன், ஆண்டவரும் ஆதங்கப்படுறாரு. இப்படிப்பட்டவங்க கழுத்துல தான் எந்திரக்கல்ல கட்டி நடு சமுத்திரத்தில் கொண்டு போடுங்கிறாரு. இடரல் உண்டாக்கூடாது, அடுத்தவங்களுக்கு இடரல் உண்டாக்கூடாது. உனக்கு பிடிக்குதா நீ போ சினிமாக்காரங்களோட சேர்ந்து, எதுக்கு இதை டீச் பண்ற மற்ற பிள்ளைகளுக்கு? இப்போ அவன் பின்னாடி நிறைய பிள்ளைகள் போறாங்கல்ல, வாலிப பிள்ளைகள் போறாங்க, அவங்க பெற்றோர் கீழ்ப்படிஞ்சு போறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களோ? போகக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. நல்ல தாய் தகப்பன் மாதிரி எல்லாருமே இந்த ஆட்டம் பாட்டெல்லாம் நமக்கு நல்லது இல்லைம்மா, நம்ம ஆண்டவரை தேட நல்ல அமைதியான நம்ம ஆலயத்துக்கு வான்னு சொல்லுவாங்க. இது அடங்காப்பிடாரிகள் தான் இது பின்னாடி போகுது. எத்தனை கோடி ஜனங்கள் இருக்காங்க, எத்தனை லட்சம் ஜனங்கள் வாலிப பிள்ளைங்க இருக்காங்க, எல்லாருமே அவர் பின்னாடி போயிட்டாங்க. சொல்லுங்க, எல்லாரும் போயிட்டாங்களா? ஒரு 200 300 பேர், ஒரு 500 பெரிய ஷோ வச்சா ஒரு 500 1000 பேர் இவ்வளவு தானே போறாங்க. அப்ப இதுகெல்லாம் அடங்காதுங்க. இதுகெல்லாம் சினிமாவை விரும்புது, கவர்ச்சியை விரும்புது. அது அந்த பிள்ளைகளையும் நான் குற்றம் சொல்ல, இதுக்கு இந்த பிள்ளைகளுக்கு இடரல உண்டாக்குற அந்த ஜான் ஜெபராஜுக்கு தான் ஐயோ நான் சொல்றேன். இதை ஊக்குவிக்கிற ஊழியக்காரங்களுக்கும் ஐயோ தான் சொல்றேன்.
ம். ம்.
இந்த நேரத்துல அவருக்கு சப்போர்ட் பண்ணி முட்டு கொடுக்காங்களா, அவங்களுக்கும் நான் ஐயோன்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா நம்ம வந்து இந்த நேரம், அதாவது பெரிய ஊழியக்காரங்க சொல்லி பார்த்தாங்க, கேட்கல, கர்த்தரே இறங்கிட்டார். அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான்னு பைபிள் சொல்லுது. பல ஓர்னிங் கொடுப்பாருங்க ஆண்டவர். என்ன அப்படி கல் நெஞ்சரா சொல்லுங்க? பல ஓர்னிங் கொடுப்பார். ஒருத்தன் தவறு செய்யும் பொழுது பல வார்னிங் கொடுப்பார். அந்த சிக்ஷைகளெல்லாம் அசட்டை செய்து துணிகரமாக போன பிறகு தான் இந்த மாதிரி தண்டனை வரும். எல்லாருக்கும் சோதனைகள் வரலாம். இப்போ நீங்கள் மொபைல் எடுத்துக்கிட்டா இப்படி இப்படி ஸ்லைட் பண்ணும்போதே சோதனைகள் வரலாம். ஆனால் அதை மேற்கொள்றதுக்கு பலன் வேணும். அது மெயினாக ஒரு விசுவாசிக்கு வரலாம், ஒரு ஊழியக்காரனுக்கு வேண்டாம். அந்த ஊழியத்தை விட்டுட்டு போயிடணும், அடுத்தவங்களுக்கு இடரல் உண்டாக்கக்கூடாது. அதனால் இதற்கு சப்போர்ட்டாக யாரும் நீங்கள் செயல்படாதீங்க. எந்த ஊழியக்காரன் நீங்கள் செயல்பட்டாலும் அது உங்களுக்கு சாபத்தை கொண்டு வரும். உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைக்கு இப்படி ஒரு கதை நடந்தால் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா? அதே போல் அடுத்த வீட்டு பிள்ளையும் அப்பா அம்மா இல்லாத அந்த குழந்தையும் நீங்கள் உங்கள் குழந்தைய நினச்சி இதை திருந்திருக்கு நீங்கள் விட்டுருங்க. ஆண்டவர் பார்த்துக்கு, நம்ம பழி வாங்குதல் எனக்குரியது அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. நம்ம அவர் கையில் ஒப்படைச்சிருவோம். தமிழக அரசு என்ன செய்தோ அந்த இந்திய அரசு சட்டத்தின்படி தண்டிக்கப்பட்டு இல்லை மன்னிச்சு விட்டா ஜட்ஜ் மன்னிச்சு விட்டுட்டு அது சட்டம் தன் கடமை செய்யட்டும். ஆனால் அவரை காப்பாற்றுவதற்கு தமிழக முதல்வர்கிட்ட யாரும் போய் ப்ரெஷர் பண்ணாதீங்க. அவர் தமிழக முதல்வரும் டிஜிபி அவர்களும் மற்றும் ஏடிஜிபி அவர்களும் இதற்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம். சட்டம் தன் கடமை செய்து நீங்கள் நீதிமன்றத்துக்கு அனுப்புங்க. நீதிமன்றம் என்ன செய்தோ அதை பனிஷ்மெண்ட் பண்ணிட்டு உண்மையா பொய்யாங்கிறது நீதிபதி தான் விசாரிக்கணும் என்பது என்னுடைய பிரதான கருத்து.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி பேராயர்.
ஓகே.